வணக்கம். இனிவரும் காலங்களில் போர்களில் மிக அதிகமாக பயன்படுத்தப்படவிருக்கும் ஆயுதங்களில் ஒன்றாக எலக்ட்ரோ மேக்னடிக் ரயில்கன் எனப்படும் ஆயுதம் கருதப்படுகிறது. அது உண்மையில் போரின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு கேம் சேஞ்சர் ஆயுதமாக மாறக்கூடும் என்று பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் மதிப்பிடுகிறார்கள். ஆனால் அத்தகைய ஆயுதத்தை முழுமையான செயல்திறனுடன் எந்த நாடு தற்போது வரை உருவாக்கியுள்ளது அல்லது எந்த நாடுகளின் வசம் அது உள்ளது என்பதை கண்டறிவது எளிதான விஷயம் அல்ல. பாதுகாப்பு தொழில்நுட்பத்துறையில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படும் EMRG என்ற சுருக்க பெயரில் அழைக்கப்படும் எலக்ட்ரோ மேக்னடிக் ரயில்கன் உருவாக்கப் பணியில் இந்தியாவும் ஈடுபட்டு வருகிறது என்பது தற்போது வெளியாகியுள்ள முக்கியமான தகவலாகும். அந்த ஆயுதத்தை உருவாக்கும் பணியில் இந்தியாவின் Armament Research and Development Establishment முக்கிய பங்கு வகித்து வருகிறது. உலகின் பல நாடுகள் இந்த தொழில்நுட்பத்தை கைப்பற்றுவதற்காக தீவிரமான ஆராய்ச்சிகளிலும் சோதனைகளிலும் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அந்த பாதையில் இந்தியாவும் நுழைந்திருப்பது மிக முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. அந்த ஆயுதத்தை முழுமையாக வெற்றிகரமாக உருவாக்கும் போது அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய மூலோபாய முன்னேற்றமாக அமையும். ராக்கெட்டுகளோ அல்லது ரசாயன ப்ரொபல்சன்களோ இல்லாமல் வெறும் மின்சக்தியை பயன்படுத்தி மிக நீண்ட தூரத்திற்கு ப்ரொஜெக்டைல்களை ஏவக்கூடிய மிக நவீன அமைப்பாகும் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரயில்கன். வழக்கமாக பயன்படுத்தப்படும் ஆர்டிலரி ஆயுத அமைப்புகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக உள்ளது அது. பாரம்பரிய ஆர்டிலரி அமைப்புகளில் வெடிமருந்துகள் அல்லது பிற ரசாயன ப்ரொப்பலண்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் ரயில்கன் முறையில் முழுக்க முழுக்க மின்சக்தி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. மின்சக்தியை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் மின்காந்த விசையின் உதவியால் ப்ரொஜெக்டைல்களை அதிவேகமாகவும் மிக நீண்ட தூரத்திற்கும் செலுத்த முடிகிறது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரு வினாடிக்கு சுமார் 2000 மீட்டர் என்ற வேகத்தில் ப்ரொஜெக்டைல்களை இலக்கை நோக்கி செலுத்த முடியும் என்பது இதன் மிகப்பெரிய சிறப்பாகும். அதனால் ராக்கெட்டுகள் அல்லது ரசாயன ப்ரொபல்சன்கள் இல்லாமலேயே இலக்கை அடைய முடிகிறது. தற்போது இந்தியாவின் Armament Research and Development Establishment சுமார் 50 கிலோ எடை கொண்ட ப்ரொஜெக்டைல்களை 200 கிலோமீட்டர் தூரம் வரை செலுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்கி வருகிறது. அந்த அமைப்பில் 11,000 வோல்ட் மின்சக்தியையும் 2.5 முதல் 5 மெகா ஆம்பியர் வரை மின்சார ஓட்டமும் பயன்படுத்தப்படுகிறது. அதன் மூலம் ப்ரொஜெக்டைல்கள் வினாடிக்கு 2000 மீட்டர் வேகத்தில் ஏவப்படுகின்றன. அவ்வளவு அதிக வேகத்தில் செலுத்தப்படுவதால் இலக்கை மிக குறுகிய நேரத்திலேயே துல்லியமாக தாக்க முடியும். உலகளவில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை பார்க்கும்போது ஜப்பான் இந்த துறையில் ஒப்பீட்டளவில் முன்னிலையில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஜப்பானில் ரயில்கன் தொடர்பான வளர்ச்சியிலிருந்து பல நேர்மறையான தகவல்கள் வெளிவந்துள்ளன. கப்பலில் பொருத்தக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரயில்கன்னை ஜப்பான் சோதனை செய்ததாக சர்வதேச ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் அந்த சோதனை முழுக்க முழுக்க வெற்றியடைந்ததா அல்லது தோல்வியடைந்ததா என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அதனால் ஜப்பான் முழுமையாக செயல்படும் ரயில்கன் ஆயுதத்தை உருவாக்கி விட்டது என்று உறுதியாக கூற முடியாத நிலையும் உள்ளது. எனினும் இந்த சோதனை கட்டத்தில் ஜப்பான் மற்ற நாடுகளை விட சற்றே முன்னிலையில் இருப்பதாகவே மதிப்பிடப்படுகிறது. அதுபோலவே சீனாவும் கடந்த சில ஆண்டுகளாக ரயில்கன் தொழில்நுட்பத்தை உருவாக்க முயற்சி செய்து வருகிறது. சீனாவும் தற்போது சோதனை நிலையில் உள்ளதாகவும் முழுமையான புரோட்டோடைப் தயாராகி உள்ளதா இல்லையா என்ற தகவல் உறுதியாக இல்லை என்றும் கூறப்படுகிறது.
இந்தியாவை பொறுத்தவரை DRDO அந்த திட்டத்தை மிகுந்த தீவிரத்துடன் முன்னெடுத்து வருகிறது. சில அறிக்கைகளின்படி உயர் ஆற்றல் கொண்ட எலக்ட்ரோ மேக்னடிக் லாஞ்சர்கள் இந்திய ஆய்வகங்களில் சோதிக்கப்பட்டுள்ளன என்பதற்கான குறிப்புகள் உள்ளன. என்னவானாலும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா வேகமாக முன்னேறி வருவது தெளிவாகிறது. அமெரிக்காவும் ஆரம்பத்தில் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்க முயற்சி செய்தது. ஆனால் பின்னர் அந்த திட்டத்தை இடைநிறுத்தி ஹைப்பர்சோனிக் மிசைல் திட்டங்களில் கவனம் செலுத்த முடிவு செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் தங்கள் நட்பு நாடுகளுடன் இணைந்து இதேபோன்ற தொழில்நுட்பத்தை உருவாக்க முயற்சி செய்து வருகின்றன. அதன் மூலம் உலகில் இதுவரை எந்த நாடும் முழுமையாக செயல்படும் ரயில்கன் ஆயுதத்தை உருவாக்கவில்லை என்பது தெளிவாகிறது. அத்தகைய ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சியில் இந்தியா தற்போது ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இந்த ஆயுதத்தை முதலில் இந்தியா முழுமையாக வெற்றிகரமாக உருவாக்கிவிட்டால் அதனால் கிடைக்கும் மூலோபாய பலன்கள் மிகப்பெரியதாக இருக்கும். ரசாயன மற்றும் வெடிமருந்துகள் புரொப்பல்லன்களாக பயன்படுத்தப்படாததால் எலக்ட்ரோ மேக்னடிக் ரயில்கன்கள் பாதுகாப்பானவையாகவும் நீண்ட காலத்தில் பராமரிப்பு செலவு குறைந்தவையாகவும் இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதே காரணத்தால் அத்தகைய ஆயுதங்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றுவது எளிதாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்படுகிறது. ட்ரோன் தாக்குதல்களையும் ஹைப்பர்சோனிக் மிசைல்களையும் எதிர்கொள்ள அந்த அமைப்புகள் பயன்படும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. மிசைல்களுடன் ஒப்பிடும்போது ரயில்கன் ப்ராஜெக்டைல்களின் செலவு மிகவும் குறைவாக இருக்கும். அளவில் சிறியதாக இருப்பதால் கப்பல்களிலும் வாகனங்களிலும் அதிக எண்ணிக்கையில் அவற்றை சேமித்து வைத்துக் கொள்ளவும் முடியும். போர் சூழல்களில் குறுகிய காலத்தில் அதிக எண்ணிக்கையிலான தாக்குதல்களை நடத்த அந்த ஆயுதம் உதவக்கூடியதாக இருக்கும். தற்போதைய நிலையில் அந்த ஆயுதத்தை உருவாக்கும் போட்டியில் இந்தியாவுக்கு முக்கியமான போட்டியாளர்களாக சீனாவும் ஜப்பானும் உள்ளதாக கருதப்படுகிறது. வரும் ஆண்டுகளில் முழுமையாக செயல்படும் ரயில்கன் ஆயுதத்தை இந்திய இராணுவத்தின் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும் என்பது இந்திய ஆராய்ச்சியாளர்களின் இலக்காக உள்ளது. அதற்கு தேவையான பல முக்கியமான துணை அமைப்புகளும் தொழில்நுட்பங்களும் ஏற்கனவே இந்தியாவில் உருவாக்கப்பட்டுவிட்டன. அவை அனைத்தும் இந்த ஆயுத வளர்ச்சியில் இந்தியாவுக்கு குறிப்பிடத்தக்க முன்னிலை வழங்குகின்றன. தற்போது அந்த துணை அமைப்புகளை ஒன்றிணைத்து ஒரே முழுமையான அமைப்பாக மாற்றும் சிக்கலான கட்டத்தில் இந்தியா உள்ளது. அதாவது ரயில்கன் வளர்ச்சியில் இந்தியா ஒரு நல்ல நிலைப்பாட்டை எட்டியுள்ளது என்று கூறலாம். 2035 காலகட்டம் இந்தியாவின் இராணுவ சக்தியை உலகிற்கு வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான காலமாக அமையும் என்று மதிப்பிடப்படுகிறது. 2026க்கு பிறகு, குறிப்பாக 2028க்குள் இந்தியா தற்போது உருவாக்கி வரும் பல ஆயுதங்களின் புரோட்டோடைப்புகள் வெளிவரலாம் அல்லது ஆரம்பகட்ட சோதனைகள் நிறைவடையலாம் என்று கருதப்படுகிறது. 2032 முதல் 33 காலகட்டத்தில் அவற்றில் பல ஆயுதங்கள் பெருமளவு உற்பத்தி நிலைக்கு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. அதில் இந்தியாவின் 5ஆம் தலைமுறை போர் விமானமான AMCA திட்டமும் அடங்கும். அதுபோலவே ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் உள்ளிட்ட பல நவீன ஆயுதங்களை உருவாக்குவதில் இந்தியா தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. ஜெய்ஹிந்த்.